போங்க, வெளியில ரோட்ல போட்டுக்கிறாங்க. ரோட்ல இந்த பக்கம் திமுக போட்டுக்கிறாங்க, அந்த பக்கம் எங்க கட்சி admk போட்டுக்கிறாங்க. ரோட்ல நின்று கொடுத்துருக்காங்க.
சரி, இங்க உட்காந்து கொடுக்கலாமா?
பா, டேபிள் வெளியே
இங்க
எந்த பிரச்சனையுமே இல்லை.
போடுப்பா, போடுப்பா,
கொடுக்கலாமா? சரி, இங்க கொடுத்துருவாங்க, இங்க கொடுத்துருவாங்க.
இங்க பொதுவான இடத்துல எங்கன்னா போடலாம்.
டேபிள்ல போடுப்பா.
ஆ, சரி, இங்க போடு,
பொதுவான இடத்துல போட்டு போங்க.
பை, டேபிள் எடுத்து வெளியே போடு.
வெளியே போடு.
வெளியில போ, பொதுவான இடத்துல போட்டு கார்னர்ல அப்படி போட்டு நாலு தெருவில் அப்படி போடுங்க.
இவ்வளவும் பாதிப்பு உங்களுக்கு தான்.
சார் நான் சொல்றீங்க பாதிப்பு பத்தி இல்ல சார், பாதிப்பு பத்தி இல்ல
வா, இங்க பாருங்க. ஏன் எனக்கே பாதிப்பு?
அதுவும் முக்கியமா இவருக்கு பாதிப்பு.
சார். சார்
அதை நீங்க
எது வேற எனக்கு பாதிப்பு
பாதிப்பு இல்ல சார்,
புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க.
கிடையாது.
பாதிப்பு இல்ல
ஒரே வார்த்தையில முடிச்சுக்கிறோம்.
எனக்கு இது பாருங்க,
பிஎல்ஆர் அவங்க வேலை செய்ய விடுங்கன்ற நாங்க.
அவங்க
நல்லது செய்யறோம், நல்லது செய்யறதை நீங்க தடுக்கிறீங்க,
நீங்க போட்டு உட்கார வைங்க. நாங்க சார்
எனக்கு
அவ்வளவுதான்.
செய்யணும் தான் நாங்களே இறங்கி செய்துக்கிறோம்.
இல்ல இல்ல அவர் என்ன இல்ல என்ன நாங்க பண்ண
பிஎல்ஆர் வேலை செய்ய சார், நாலு
இல்ல சார்,
வேலை செய்யலையா
போட்டு போட்டோம் சார்.
சார் அதுக்காக சொல்ல சார், ஒரு பிஎல்ஓஸ் உட்கார வேணாம் தான் சொன்னோம்.
பிஎல்ஆர் சார் வேணாம் சார், அவங்க போட்டு சார். பிஎல்ஆர் உட்கார வைக்காதீங்க சார். பிஎல்ஆர் உட்கார கூடாது சார்.
பிஎல்ஓஸ் உட்கார வைக்க வேணாம் தான் சொல்றோம்.
பிஎல்ஆர் உட்கார கூடாது சார். ஒரு பொது இடத்துல அவங்க உட்கார கூடாது சார்.
பிஎல்ஓ வேணாம் தான் சொல்றோம்.
அவங்க உட்கார்ந்து நம்ம யார் வேணா போட்டு உட்கார, நீங்க
இருங்க.
உங்களை ஏத்திக்கிற வாசல் நேரம்
பத்து பேர் உட்காந்து சேர்ந்து வைக்கலாம், நான் பத்து பேர் உட்காந்து சேர்ந்து
ஆ,
சரி
இங்க வேற யாரும்
வைக்கலாம், அது தப்பு இல்ல.
சரி, இருங்க.
பிஎல்ஆர் உட்கார கூடாது,
குடுப்பா, டேபிள்
இது தவறு.
அதான் ரூல்ஸ்
அவர் என்ன நாங்க
வெளியே போடுப்பா.
சார். பிஎல்ஆர் உட்கார கூடாதுங்க, தப்புங்க. அவங்களுக்கு தான் பேச்சா இருக்கும்.
பிஎல்ஓ உள்ள உட்கார கூடாது, அவங்க வந்து அந்த பூத்துக்குள்ள தான் சார் போனோம்.
கொடுக்குறீங்க நீங்க பின்னாடி பேப்பர்ல படிச்சு பாருங்க, பேப்பர் படிச்சு பாருங்க.
கண்ணை பேச வேண்டியது.
கண்டவெல்லாம் இல்ல சார், நானும் ஏடிஎம்கே தான்.
அவங்க உட்கார கூடாதுங்க, பிஎல்ஆர் உட்கார கூடாதுங்க.
ஒருத்தர் பேசுங்க, பத்து பேர் பேசக்கூடாது.
பிஎல்ஆர் வீடு வீடா போய் வேலை செய்யணும்.
கண்டவன்லாம் இல்ல
பேசுற நீ
வீடு அவங்க
சார், பிஎல்ஓ வந்து இங்க
அவரா நீங்களா
செய்யணும் அவங்கள
உட்கார கூடாது சார்.
அறிவாளி, நாங்களாம் முட்டாள்ன்ற மாதிரி சொல்லாதீங்க.
இல்ல யாரும் அறிவாளி யாரும் முட்டாள் கிடையாதுண்ணா.
நாலாம் தேதி டைம் இருக்குதுங்க. மத்த வார்டுல எல்லாம் நடக்காது, இந்த வார்டுல
பிஎல்ஓஸ் இங்க உட்கார கூடாது,
எனக்கு
நடக்குதா?
அதுதான் சொல்றோம்
நாங்க
டேபிள் கிடையாது, வாங்க.
இல்ல இல்லங்க, மத்த வார்டுலாம் நடக்காது, உங்க வார்டுல மட்டும் நடக்குதுங்களா?
பாஸ் பண்றோம், அவ்வளவுதான். சீக்கிரம் வந்து
ஒவ்வொரு வார்டுலயும் நடக்குதுங்க, ஒவ்வொரு வார்டுலயும் நடக்குதுங்க.
நாங்க அப்படிதான் பண்ணுவோம்.
அதுதான் பாய்
நாங்க ஒவ்வொரு அன்னைக்கும் எதுவும் நமக்கு கூட மனஸ்தாபம் வேணாம். அவங்கள பிரியா விடுங்க, அவங்கள பிரியா விடுங்க தான் நான் சொல்றேன்.
அவங்கள கண்டுபிடிச்சு இருக்கிறாங்க.
அவங்கள இல்லைங்க, அது வார்த்தைகள் வேண்டாங்க.
பின்ன நான் பின்ன நான் நாங்க ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்கன்னு சொன்னா
ஏன்னா அவங்க போய் வேலை செய்யலாம். நான் என்ன சொல்றேன், நீ உட்காரலாம்,
ஒரு வேலை
நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன், நீயும் ரெண்டு பேரும் உட்கார, யார் வேணா நான் சொல்றோம்.
யார் வேணா போட்டு உட்காந்து எழுதலாம், எழுதுறது யார் வேணா எழுதலாம். நான் செய்யல செய்யணும் தான் சார் உண்மைக்குது.
சும்மா ஒரு ஒரு தேவை நீங்க பண்றது இது தேவையில்லாதது.
அவங்க இல்லைங்க, தேவையில்ல.
சார்.
நீங்க நீங்க தான் திசை திருப்பீங்க, திசை திருப்பி பிஎல் உட்கார
கட்சிக்காரங்க உட்காரலாம் சார், பிஎல்ஓ உட்கார கூடாது சார்.
ஒரு வார்த்தை கேக்குறேன்,
கூடாதுன்றோம். நீங்க யாரு
பிஎல்ஓ உட்கார கூடாது சார்.
ஒரே வார்த்தை கேக்குறேன்.
கேளுங்க.
உங்களுக்கு அந்த ஃபார்ம் போய் கொடுத்துட்டு பப்ளிக் போகணுமா இல்லையா?
சார் பப்ளிக் போட்டோம் சார், பப்ளிக் போட்டோம் சார்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா ஆமா.
இல்ல இல்ல இருங்க, நான் நான் முடியல இன்னும். போகணுமா இல்லையா? அது எவ்வளவு சீக்கிரம் போகணுமோ நம்ம சீக்கிரம் பண்ற ஆளுதான், அவ்வளவுதான்.
சொல்லுங்க. அவங்க போய் அந்த வீட்டுல இந்த இங்க வந்து உக்காந்து கொடுத்தா யார் வேணா வந்து ஒரு காடை காட்டு வாங்கி போலாம்.
போட்டு.
அந்த வீட்டுல இருக்காங்களான்னு அவங்க பார்க்கணும்.
வீட்டை
அதை புரிஞ்சுங்க
தம்பி
கொடுக்கறதுக்கு அஞ்சு கொடுக்கலாம்.
சார், அதை புரிஞ்சுங்க சார்.
தம்பி அப்படி போட சொல்லு.
அதுக்காக தான் சார் இந்த தேர்தல் கமிஷன் பண்ணிருக்கு.
என்ன ஓ
நானும் பண்ணல, நீங்க பண்ணல.
முன்னாடி வந்துனாக்கா திமுக வீட்டு நான் உட்காந்துனுவாங்க.
கொஞ்சம் நிதானமா பேசுங்க.
ஆயிடுச்சு அப்படிதான்.
அது நாளைக்கு
அப்புறம் நான் கத்துனா இன்னும் வயசு அதிகமாகும்.
கத்தல இல்ல, நானும்
கொஞ்சம் நிதானமா பேசுங்க.
இல்லண்ணா, நாங்க சொல்றது ஒண்ணே ஒண்ணா, பிஎல்ஓ வந்து இங்க உட்கார கூடாது, அதுதான் சொல்றோம்ண்ணா.
பிஎல் வரும் அனுப்பிச்சுங்க,
ஆமா, அங்க போடுப்பா,
பிஎல் வரும்
தள்ளி அப்படிக்கா போட்டு
அங்க போடுப்பா.
பிஎல் வரும்.
அப்படி போட்டுருங்க, கொஞ்சம் வேற இடத்துல போட்டுருங்க.
வந்தால போய் வந்தால பை
ஓரமா அப்படி போட்டு சொல்லு.
அப்படி போட்டுப்பா, அங்கே பொதுவாக போட்டு சொல்கிறேன்.
வந்தால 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 ஆமா,
அதுவும் நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் சார்,
ஆமாம்,
தள்ளி போட்டுக்கிட்டு அப்படிக்கா
கரெக்டான வார்த்தை தான்.
இல்ல அவரை சொல்ல மாதிரி எடுத்து விட்டுடுப்பா.
யாருக்கும் இடைஞ்சல் இருக்காது.
இல்ல நீங்க சொல்றது கரெக்ட் தான், வாஸ்தவம் தான். அது அதை எடுத்து போடுங்க, இப்படி போடுங்க.
பா, எடுத்து அங்க போடுப்பா.
ஏன்னா திமுக போட்டாங்கன்னு சொல்லி பேர் வந்துருன்னு சொல்றீங்க, கரெக்ட்.
பொதுவாக போட்டு விட்டா பொதுவாக போட்டு.
அது கரெக்ட். அவங்க எடுத்துடுறாங்க, விடுங்க. என்ன
இல்ல பாய், பொதுவான இடத்துல போடணும்னா
அப்ப சார், நான் இப்ப கூட சொல்றேன், உங்க மேல எனக்கு பெரிய ஒரு மரியாதை.
அதே தான் மரியாதை நான் உங்களை வச்சிருக்கேன். நேரில் அதான் சொல்றேன் நானு.
ஆனா
சார், உங்க இத
அதே மாதிரி
உங்களுடைய நேமே பிளான் பண்றாங்க, அவ்வளவுதான்.
சார், இது வந்து இல்ல சார்,
அப்படியெல்லாம் ஸ்மைல் பண்ண பாய், இது தவறு, இது சொல்லி விடுவாங்க. இது
நான் நான் ஒண்ணும் இல்ல, ஒரே
சார்
அதுல ஸ்பாயில்
ஒரு சின்ன பாருங்களேன். ஒரு வீட்டுக்கு சொல்றது கரெக்ட், ஒரு வீட்டுக்கு போய் கொடுக்கணும்.
அரசியல்ல யாரும் உதிரி இல்ல சார், எல்லாம் நண்பன் தான்.
ஒரு வீட்டுக்கு போய் கொடுக்க போது இவங்க அஞ்சு ஃபார்ம் குத்துறோம் இங்க உட்காந்து, அவ்வளவு ஃபாஸ்டா நடக்கும்.
அப்படி கொடுக்க கூடாது.
அதான் நான் நாங்க பாஸ் பண்றது பண்றோம், அவ்வளவுதான்.
நான் என்ன சொல்றேன், இப்ப இங்க இருக்கிறாங்க, இந்த இந்த வீட்டுல இருக்கிறாங்க, இவங்க காட்பாடி போயிட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு போயிட்டு போயிட்டு இப்ப இவங்க இங்க இருக்கிறாங்க.
ஏன் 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 கொடுக்கூடாது? சரி சரி,
காட்பாடில இருந்து நேரா வந்து இவங்க வீட்டுல வந்து வாங்கி போலாமா ஃபார்மு?
யா அது அவங்களுக்கு தெரியாதே.
வீடை வீடை தேடி போய் தெரிஞ்சுக்கிறேன் பாய். அதுதான் எங்க கட்சியில ஒரு பிஎல், ஏடிஎம்கேல ஒரு டிஎல்,
அதுதான் நான் எல்லாமே கொடுத்துட்டு முடிஞ்சிச்சு அவங்களுக்கு.
அந்தந்த பூத்துல அங்கங்க பண்ணிட்டோம்பா, அவ்வளவுதான்.
நாலு பிஎல் ஆபீசர் வந்தாங்க, வீட்டுல இருந்தாங்க, எல்லாம்
பாருங்க பொதுமக்களே, நான் நல்லது பண்ற பாக்குறோம், தடுக்கிறாங்க.
ஆ, அது சொல்லிட்டா.
அதாவது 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 திமுக திமுக வந்து ஆளுங்கட்சியை பயன்படுத்தி தவறான வழியில பண்றாங்க.
இந்த இந்த பூத்துக்காரங்க உட்காருங்க, அவ்வளவுதான். அடுத்த அடுத்த பூத்துக்காரங்க உட்காரட்டும். இது வந்து எதிர்கட்சி வந்து சிறுபான்மை ஓட்டை வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்கறாங்க, அவ்வளவுதான்.
தவறான வழியில பண்றாங்க. இவர் எப்படி சொல்றாரு? இவர் எப்படி சொல்றாரு?
சிறுபான்மை ஓட்டை வரக்கூடாதுன்னு
ஒவ்வொரு பூத்துல எந்த அதுதான் பண்றோம்.
எவ்வளவுதான் சொல்ல முடியும்? இப்ப என்ன பண்ண முடியும்?
ஒரு கவுன்சிலர் ஒரு கவுன்சிலர் ஒரு கவுன்சிலர் வீட்டுல பண்றது நியாயங்களா?
இங்க உட்கார வச்சாச்சு.
ஒரு கவுன்சிலர் வீட்டுல நாலு பூத்து வச்சு பண்றது நியாயமா?
இப்போ இப்போ நான் போன் பண்றது மூணாவது தெரு ரெண்டாவது தெரு வாங்க.
இதான் தேர்தல் விதியா?
நாங்க ஒண்ணும் ஃபார்ம் இஷ்யூ பண்ணல, எழுதி கொடுக்குறோம்.
எப்படி தேர்தல் விதியா?
பப்ளிக் வச்சு எழுதி கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
பப்ளிக் நான் பப்ளிக் சர்வீஸ் பண்றோம் பாய்.
நவீன், இங்க இந்த பூத்துக்காரங்க இங்க உட்காரட்டும், அந்த பூத்துக்காரங்க அங்க உட்காரட்டும், விடுங்க.
தப்பா எப்படி சொல்றாரு அவரு? மக்கள் என்ன நினைப்பாங்க? தேர்தல் விதியை நியாயமா அந்த தேர்தல் இது
சரிம்மா, அம்மா ஏசிமா, நீங்க சொன்ன மாதிரி அந்த
அவங்க நேரா போயிட்டே இருக்கிறாங்க.
இந்த மேல சொல்லுங்க.
நாலு பிஎல்ஓ பூத் நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது, நூறு, நூத்தி இருபத்தி ரெண்டு கலெக்டர் மேடம் வீடியோ அனுப்பிச்சேன், கமிஷனர் அனுப்பிச்சு விட்டேன். நீங்க வந்தீங்க. இப்போ ஒருத்தர் மிச்சம் மூணு பேர் போயிட்டாங்க. அப்ப நாங்க தவறு செய்யற மாதிரி
சார், அமர்நாத், இவர் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. இப்ப யாரோ கூப்பிடுறாங்கன்னு சொல்லி எப்படி வந்துருவாங்க? அதுவும் அவங்க வந்து முஸ்லீம், ரோட்ல போற எல்லாம் கூப்பிட்டா போயிடுவாங்களா?
நானே பூத் நம்பர் பூத் நம்பர் பூத் நம்பர் தொண்ணூத்தி எங்க போறா?
அதேதான்,
நான் தேடி வரேன் பாய்ங்க.
அந்தந்த ஏரியால அப்படியே அப்படியே பண்ணிக்கலாம்.
அவ்வளவுதான், விடுங்க.
அந்தந்த ஏரியால அப்படியே பண்ணிக்கிறோம் சார்.
சரிப்பா, அந்த ஏரியால விட்டுலாம் விடுங்கம்மா.
நான் தேடி
பொதுவான இடத்துல ரோட்ல ரோட்ல போட்டுறோம்.
அவ்வளவுதான்.
இப்போ ரோட்லயே போட்டு உட்கார வச்சிரும், விடுங்க.
இவங்க எங்க வேணா எழுதி கொடுக்கட்டும், அவங்க உட்கார சார்.
அந்தந்த பார்த்து பேர்ல அந்தந்த ஏரியா தான். ஏரியா விட்டு ஏரியா வரக்கூடாது.
அவ்வளவுதான், விடுங்க, பரவாயில்ல, அவ்வளவு பரவாயில்ல, பரவாயில்ல, விடுங்க, பாத்துக்கலாம்.
நாங்க வந்து கேள்வி கேட்கறோம், எங்க திரும்பிடுறாங்க.
சரி,
அதுதான் மேடம், அது போதும், அது போதும்.
இவங்க வந்து கெடுத்துறாங்க, இவங்க வந்து கெடுத்துறாங்க, திரும்பிடுறாங்க.
அந்தந்த பாருங்களேன் சார், பிஎல்ஓவா எல்லா கட்சியும் பிஎல்ஓ வராங்களா?
யாருக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்காதீங்க. அவங்கள வீட்டுக்கு அனுப்புங்க.
பிஎல்ஓ சேர்ந்து போட்டோம்.
என்ன விசில் போட்டுட்டாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கெல்லாம் கவலை கிடையாதுப்பா. வாங்க, வந்து கேக்குறாங்க, பாவம் எங்களுக்கு வந்து கேக்குறாங்க.
வந்து அந்தந்த ஏரியால பண்ணிக்கலாம்.
எங்களுக்கு தான் கவலை எப்படி விட முடியும்?
சரி, உட்கார வச்சிரு, விடுங்க. நம்ம விடுப்பா, விடுப்பா.
பாருங்க சார், மாமு ஏற்கனவே தேடி வர போறாங்க. பிஎல் ஆபீசர் போன் பண்ண போறாங்க.
என்னைக்கு அடுத்த அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதி பேசுறீங்களா?
பிஎல் ஆபீசர் நம்பர் இருக்குது. உங்களுக்கு போன் பண்ணி கொடுத்தா நம்பர் கொடுக்குறா.
இப்ப வந்தா வேண்டாம், எதுனா பேசிட்டு இருக்கலாம், தேவையில்லாத.
நம்ம கட்சியில நம்பர் கொடுக்குறோம்.
சரி கலைப்பா விடுங்கப்பா.
சரிப்பா, விடுப்பா, இங்கே உட்காரட்டும். உட்காந்தா பொதுவா போட்டு ரோட்ல போட்டு
கலை கலை வாப்பா.
அந்த போய் ஏரியால அந்த
ஏரியா விட்டு ஏரியா.
தனித்தனியா போட்டா பிரச்சனை இல்லைல்ல.
इसको तो इसका तो उठा कहीं बिठा लो उन्हें अलग कर बैठे
ஒரு நாலு நாலு தெருவுல இருந்து இங்க வந்து நிக்கணும், பத்து தெருவுல இருந்து வரணும். அந்த தெருவுல போட்டா என்ன பண்ணுவாங்க?
இவர்கிட்ட மட்டும் பேசுங்க.
நாலு நாலு பூத்தா நாலு பூத்தா இந்த பூத்துல ஒரு டேபிள் போட்டுக்கிட்டோம், நாலு கட்சிக்கார உட்காந்துட்டோம், அந்த பூத் நாலு. இப்போ இங்க இருந்து ஒரு பாஞ்சாவது தெருவுல இருந்து அங்கிருந்து இங்க வரணும்னாக்கா நான் நூத்தி ஒன்னாவது பூத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது பூத் வர வரது கஷ்டமா இருக்கு இல்ல? அந்தந்த பூத்துல தனித்தனியா போட்டோம்னாக்கா யாருக்கும் சம்பந்தம் வேணாம், எந்த கட்சியும் சம்பந்தம் இல்ல. பொதுவான பொதுவான ஆள் பாய் திருப்பி
மொத்த ஃபார்ம் போயிடுச்சுன்னா மிச்சம் இருக்கிற ஃபார்ம் தான் கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
இல்லப்பா, ஏவி வாங்குறோம்.
திருப்பி இல்ல திருப்பி அந்த அந்தந்த பூத்துல ஏடிஎம்கே பிஎல், திமுக பிஎல், வேற எந்த கட்சிக்குதோ அந்த கட்சிக்கு உட்காரட்டும், உட்காந்து ஃபில்அப் பண்ணிட்டு போட்டோம், சௌகரியம் பண்ணி கொடுக்கணும்.
அது ஏது இல்ல, பிஎல்ஓ மட்டும்.
நம்ம வேணாம் இல்ல.
அவர் மேடம் கூப்பிட்டு மிச்ச ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது கேட்டுக்கலாம்.
ஆ, அவங்க அவங்களுக்கு தான் இருக்குது.
இல்ல இல்ல வாங்க கேட்டுக்கலாம் வாங்க.
ஏய் விடுறா, அவங்களுக்கு தான் இருக்குது, விடு.
இல்ல இல்ல கேட்டுக்கலாம்.
அவங்களுக்கு தான் அது மிஷின் போடணும்னாங்க, அங்கதானே நடக்குதுங்க.
பாய், பூத் நம்பர் என்ன பாய்?
இப்போ அங்கதான் நடக்க போகுது.
பூத் நம்பர் என்னன்னா
வாங்க போய் வாங்க.
பிச்சை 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 எடுத்துக்கோ.
ஆ இது பிறகு
ஃபோன் பண்ண இந்த நம்பருக்கு ரெண்டு நாளா ஃபோன் பண்ணேன். அப்புறம் மூணாவது ரெண்டாவது வாங்க வந்தேன்.
நாங்க பண்ணாலே எடுக்க மாட்டேன்றாங்க.
நான் என்ன
இந்த
நாங்க வந்து
பண்றது?
மாதிரி ஆளுங்க
நம்ம
வந்து இங்க பாருங்க, நாங்க என்ன பண்ணோம், பிஎல் ஏஜென்ட் இருக்கிறாங்கல்ல அந்த பூத்துல அவங்க
நீ ஒரு பேட்டி குண்ணா, நான் நல்லா ஃபோன் பண்ணி ஒரு பேட்டி குண்ணா. வா, நீ எடு, நான் கொடுக்குறேன். நீ கூட எடு, நான் கொடுக்குறேன்.
பப்ளிக் பப்ளிக் தான் எடுக்க முடியும் பேட்டி.
நான் கூட பப்ளிக் தான்பா, நான் பப்ளிக் பர்சன் பா. நானு
இவர்தான் கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிறார், நான் அவர்கிட்ட
கேட்டு அவர்கிட்ட கேளு. பாய் எடு பாய், சொல்லு பாய், நடக்கிற விஷயத்த சொல்லுங்க. பொதுவான ஆளே சொல்லிட்டோம்.
Is better सही है ना सेंटर पर
அந்த ஆளுக்கு போயிட்டாங்க. छोड़ो भाई, जाते हैं होगा तक तक भी बात करो होगा.
सही बात है.
अब जाते हैं तो छोड़ो.
நான் என்ன சொல்றேன், நாலு பூத்தா நாலு பூத்துல போட்டுக்கிட்டு ஆளு போட்டு
आप थोड़ा लो
ரோட்ல வந்துட்டாங்க, அதோட முடிச்சிடுங்க.
எல்லாரும் கொஞ்சம் போட்டோம். இப்போ பாஞ்சாவது பாஞ்சாவது தெருல இருந்து இங்க வரணும்.
ये गरीब बैठ को करते पूरा बरोबर करना की बोलो
லேடிஸ் வரது கஷ்டம், வயசான வரது கஷ்டம், நடக்க முடியாத வரது கஷ்டமா இருக்கும். அந்தந்த பூத் தனித்தனியா போட்ட பிரச்சனை இல்லை.
வெரி குட், அது முதல்ல செய்யணும்.
தனியா.
நீங்க நீங்க முதல்ல அது செஞ்சிட்டீங்கன்னா இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா, அதுதான் சொல்றேன். அப்படி இல்ல பாய், நீ அங்க போட்ட வரது தான் பிரச்சனை. ஆக்சுவலா பிஎல்ஓ வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போகணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃபார்ம் கொடுத்தா அவங்க வீட்டுக்கு வரணும்.
சார் அந்த ஃபார்ம் ஃபார்ம் எல்லாம் இஷ்யூ பண்ணி டோர் டு டோர் கொடுத்துட்டாங்க.
அவங்க வரும்போது நம்ம வீட்டுல இருக்கணுமே.
நான் பாருங்க, இது நம்மளுக்கு
இது மிச்ச ஃபார்ம் இது.
வெறும் ஃபில்அப் பண்றதுக்கு தான் ப்ராப்ளம்.
நம்மளுக்கு மனசாமே வந்திருக்காது, எதுவுமே வந்திருக்காது. நீங்க உங்களுக்கு விஷயம் பழைய ஆளு சீனியர், உங்களுக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது. தம்பிக்கு நல்லா இல்லை ரத்தம் இருந்தாலும் வந்து அவரு பண்ணணும்னு நினைக்கிறாரு, பண்ணணும்னு நினைக்கிறாரு.
அவரும் பார்க்கறது மொத்தம்
இருந்தா என்ன ஒண்ணு வீட்டுக்குள்ள போட்டு கொடுத்துட்டு எங்க எங்க மாவட்ட செயலாளர்
சரி, நான் நீங்க சொல்ல நான் தப்பு
ஒரு நிமிஷம்
நான் இல்ல
பண்ணிருந்தா பரவாயில்ல.
இல்ல அபு சார், இல்ல எப்படின்னாக்கா இருமை இருமை இது இஸ்லாமியர் பகுதி, ரோஜா பெண்கள் வருது, ரோட்ல நிக்க மாட்டாங்க.
தப்பு நம்ம அது அது
அதனால தான் நாம அவங்க கிட்ட போயிட்டு நீங்க இதுக்கு போடு, நீ அதுக்கு போடு நம்ம கேட்டுக்கிறோம்.
அப்படி இல்லைங்க.
என்ன அந்த மாதிரி ஏதாவது கேட்டோமா?
நாங்க நாலு நான் என்ன பண்ணேன், இஸ்லாமிய சகோதரிங்க பாஞ்சு தெரு பாஞ்சு பாஞ்சு தெரு தாண்டி இங்க வராங்க.
இஸ்லாமியர் பகுதின்றதுனால தான் உங்களுக்கு நாம
ஆமா
இஸ்லாமிய சகோதரி பாஞ்சு தெரு தாண்டி வராங்க. அந்தந்த பூத்துல போட்டா இஸ்லாமிய சகோதரர் அங்கேயே வந்து போவாங்கல்ல. பாஞ்சு தெரு தாண்டி ஏன் வரணும்? அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் கஷ்டம், அவங்களுக்கு ஏன் கஷ்டம் பண்ணணும்?
ரோட்ல நிக்க கூடாதுன்றனால தான் ஒரு நாம ஒரு இடத்துல போடுறோம். நம்ம அந்த ரோட்ல
நம்ம
இஸ்லாமிய
இல்ல, நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட்.
நம்ம நம்ம சொன்னாங்க தெருவுக்காரங்க சொல்லிட்டாங்க.
ஆனா அது ஏன் பண்ணலன்றதான் பிரச்சனை. இவங்க பண்ணி கொடுக்குறாங்க, அது ஏன் முன்னாடில இருந்து கவர்மெண்ட்ல இருந்து பண்ணல? இவங்க எங்களுக்கு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க, அந்த ஃபெசிலிட்டி முன்னாடி யாரும் ஏன் பண்ணல?
அதுதான் பாய். அது அதாவது இங்க பாருங்களேன், ஃபெசிலிட்டி, அந்த ஃபெசிலிட்டி என்ன தெரியுமா பண்ணும்?
பண்ணியிருந்தா எல்லாரும் அங்கேயே போயிருப்பாங்க. இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. அந்த பிஎல்ஓ அந்த பிஎல்ஓ இல்ல இல்ல அவர் சொல்றது தப்பே கிடையாது.
இல்ல எங்ககிட்ட கேட்டியாலுமா
நான் கேக்குறது காமனா கேக்குறேன்.
அந்த பிஎல்ஓ இருக்காங்க இல்லைங்களா, அந்த பிஎல்ஓ வந்து நேர்ல
எடுங்கண்ணா, பேச சொல்ல எடுங்கண்ணா, எடுக்காம
भाई हम बात करो, भाई हम बात करो, भाई हम बात करो,
அந்த பிஎல்ஓ நேர்ல ஒவ்வொரு வீட்டுக்கா போனோம்.
அந்த நீங்களா
ஏன் போல?
வீட்டுக்கு போனாங்கல்ல, எல்லாம் ஒரே இடத்துல வந்துட்டா போக முடியாதுல்ல,
அவ்வளவுதான் கேள்வி. போல இல்ல ப்ராப்ளம்
பை
ஒரே இடத்துல வந்துட்டா போக
என்னன்னா
भाई
முடியாதுல்ல, ஒரே இடத்துல வந்துட்டா போக முடியாதுல்ல.
हाँ बात करो।
இல்லைங்க, ஒரு பூத்துன்னு வச்சிருந்தீங்கன்னா எல்லாரும் அங்க போயிருப்பாங்க ஓட்டு போற மாதிரி.
இப்போ வந்து யார் நிக்கணும், யார் நிக்கணும், யார் ஆளுங்கட்சி யார் இருக்காங்க, கமிஷனர் கலெக்டர் இவங்க நிக்க வச்சு, கமிஷனர் கலெக்டர் நிக்க வச்சு பூத்துக்கு ஒவ்வொரு ஆளை போட்டு இன்சார்ஜ் போட்டு ஒரு அனௌன்ஸ் பண்ணி
வைக்காததான் பிரச்சனை. வைக்கலையே,
பாத்து பாத்துப்பா.
இந்த இடத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல செத்து போன ஓட்டு எடுத்துக்கிறாங்க, டபுள் என்ட்ரி எடுக்க சொல்லிக்கிறாங்க. ஒரே ஆள் நான் ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறேன் பாருங்க.
அதெல்லாம் ஓகே நான்
கரெக்ட்.
ஒரே ஆள் நாலு இடத்துல இருக்குது, நாலு இடத்துல இருக்குது,
அதெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்கன்னா நாங்க என்ன தெரியுமா
பண்றாங்க.
அஞ்சு இடத்துல இருக்குது.
பண்ணோம்?
ஒரே ஒரே ஆள் பாய் நாலு இடத்துல ஓட்டு இருக்குது, அஞ்சு இடத்துல ஓட்டு இருக்குது.
அது ஆட்டோமேட்டிக்கா டெலிட் ஆயிரும்னா,
கஸ்பால இருக்கிறாங்க, அங்க ஓட்டு இருக்குது, இங்க ஓட்டு இருக்குது. காட்பாடியில
இல்லாத எப்படி சார் அது ஓட்டு வந்து
அது இப்போ டெலிட் ஆயிரும்.
காட்பாடி இருக்குது.
அது ஏன்னா ஒருத்தருக்கு நாலு ஓட்டு ரெண்டு ஓட்டு இருக்கு. இப்போ சப்மிட் பண்ணலாம், டெலிட் ஆயிரும், அவ்வளவுதான்.
பண்ணலையே, பண்ணதான் பிரச்சனை.
இல்ல நான் பண்றேன் இருங்க. ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் கேக்குறீங்க, சொல்லிட்டு போனாதான் அது நான் உங்களுக்கு.
அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
இங்க பாருங்க, யார் பண்ணணும் இது?
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
யார் பண்ணணும்? அரசாங்கம் பண்ணணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, அரசாங்கம் பண்ணணும்.
அரசாங்கம் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி வந்து அரசாங்கம் கொடுக்கணும்.
இது பாருங்க,
ஏன் அரசாங்கம் பண்ணல? அவ்வளவுதான்.
டபுள் அது இப்போ டெலிட் ஆயிரும்.
இது என்ன பண்ணும்?
அது இப்போ ஆட்டோமேட்டிக் ஆயிரும்.
என்ன தெரியுமா பண்றாங்க?
அது ரூல்ஸ் இருக்கு பாருங்க.
எதிர்க்கவே அங்க ஒருத்தர் குமார்னு ஒருத்தர், அங்க அவருக்கு அங்க ஒரு ஓட்டுக்குது, பக்கத்துல ஓட்டுக்குது, நாலு பாம்பு வச்சுருக்கிறாரு, நாலு பாம்பு வச்சு காமிக்கிறாரு.
அது நாலு தான் ஒரு குத்தாலும் ஒண்ணுதான் வரும்.
இது தேர்தல் தேர்தல் ஆணையம் இல்ல, நாலு ஆதார் கார்டு, நாலு இது இந்த கார்டு இல்ல, Aadhaar voter I D, voter I D நாலு வச்சிருக்கிறாரு.
இல்ல நான் ஒண்ணுதான் வரும். நாலு நாலு voter I D, but ஒரே ஆதார் தான், ஒரே ஆதார் தான்.
ஒரு ஓட்டர் ஐடி நாலு வச்சிருக்கிறாரு. இது ஜனநாயகமா? இது உண்மையாலுமே
அது தப்பு, அது தப்பு தான்.
அது தப்பு. அது கரெக்ஷன் பண்ண தான் எலெக்ஷன் கமிஷன் இருக்கு.
அது
நாம இங்க பேச ஒரே பாயிண்ட், இந்த
எலெக்ஷன் கமிஷன்
भाई रो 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 भाई बात करेंगे रो भाई।
நான் கூட போட்டுக்கலாம், நான் கூட பூத்துக்கு ஒரு ஆளை போட்டு பண்ணலாம். நான் மேல தப்பாயிடும், நம்ம பண்ணணும்னு வச்சுங்க தப்பாயிடும். ஏடிஎம் போட்டாங்க, ஒன்றும் போட்டாங்க.
நம்ம எல்லாம் ஒரு நண்பர்களா இருக்கிறோம். ஒரு எங்க பார்த்தாலும் ஒரு வணக்கம் தெரிஞ்சுக்கிறோம்.
நீங்க பார்க்கறத விட உங்களை பார்த்து வணக்கம் பண்ணிட்டு போறேன். அப்பு நான் அப்பு மட்டும் இல்லை, அப்துல்லா கூட இருக்கிறேன் உங்ககிட்ட.
நான் இல்லைன்னு சொல்லியே,
ஆனா அப்பு மறந்துடுறீங்க.
நான் இல்லையே, நீங்க தான் வந்துருக்கீங்க. யாராலும் வந்து அப்பு சார் இங்க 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 கேளுங்களேன்.
இல்லைனா
விடுமா மறுபடியும் இங்க டேய்
இது என்ன ஆகுதுன்னா மனஸ்தாபம் வரும், தப்பா வரும். அதுக்குதான் மனஸ்தாபம்.
அம்மா அந்தந்த தெருவில் போட்டோமா விடுங்கம்மா.
ஓ ஒண்ணு ஒண்ணு இல்லை மேடம், ஒண்ணு என்னன்னா நாலு பூத்து மேடம்.
ஆறு தெரு ஆறு தெருவில் போட்டோம் விட்டுடுங்க. என்ன
இந்த பூத்துல போட்டோம்னா நாலு பூத்து ஒரே இடத்துல போட்டா இருபது நாலு தெருவில் இருக்கிற இஸ்லாம் ஏரியா இல்ல, இருபது நாலு தெருவில் இருக்கிற இத்தனை பேர் இந்த ஒரு பூத்துக்கு வரணும். நாலு பூத்தை தனித்தனியா போட்டாக்கா அந்தந்த இடத்துல பார்த்து போயிடுவாங்க.
சரிம்மா.
ஆனா என்ன ஒண்ணு அந்த
थोड़ा भाई ये देखो लाला अंदर लेके लेके
என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு அந்த பிஎல் ஆபீசர் பிஎல் ஆபீசரு
थोड़ा लो वो पार्टी तब तो गाड़ी दूरा
என்ன அது என்ன பண்ணணும்? நீங்க நீங்க என்ன பண்ணணும்? நாலு பேரை வச்சு போனாங்க, தவறு நடக்குது, வீடியோ ஆதாரத்தோட அனுப்பணும்.
थोड़ा लो.
நீங்க இருக்கிற கவுன்சிலர் கிட்ட வந்து சார் சொல்ற ஆதாரம் என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா பாத்தீங்களா? நானூறு பீப்புள் லெவல் ஏஜென்ட் நான் பிஎல்ல ஒண்ணு, நான் பிஎல்ல ஏழு இருக்கிறாரு. வெறும் ஊரே ஃபோன் பண்ணி தேடி வரோம். அவர் என்ன எதுன்னு விவரம் கூப்பிடுறோம், நான் கூப்பிடுறேன், வீட்டை போகணும்னு நம்ம கூப்பிட்டு கூப்பிடுறோம். ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணா போறாங்க. இது எப்படி நம்ம
சரிங்கம்மா. அம்மா அது விடுங்கம்மா, ஏசிமா விடுங்கம்மா. அவர் சொன்ன மாதிரி என்ன ஒரு ஒரு தெருவில் ஒன்று ஒன்று போட்டு தனித்தனியாக போடலாம்.
அதே மாதிரி பிஎல்ஏ டூவை வந்து ஃபார்ம் ஏதாவது வரலன்னா சொல்லுங்க,
அம்மா சரி ஒரு நிமிஷம். நம்ம வார்டுல வந்து ஒரு தெருவே வரல, நெட்ல இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு. அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
அதை நீங்க எழுதி எழுதி கொடுங்க சார், ஃபார்ம் கொடுங்க சார்.
ஷேக் ஹுசேன் தெரு ஃபார்ம் என்ன கொடுக்குறது?
ஃபார்மே வரலையா உங்களுக்கு?
ஃபார்மே இல்லன்றாங்க நெட்ல. டோட்டலா நான் சர்ச் பண்ணிட்டோம்.
இல்ல இல்ல அது எப்படின்னா ஃபார்ம் வந்துருக்குது. இப்போ இப்போ ஷேக் ஹுசேன் தெருவில் ஒரு நூத்தி நாற்பது ஓட்டு.
நூத்தி நாற்பது ஓட்டு.
அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த ஓட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்க ஃபார்ம் இருக்கு. அதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் காலம் மட்டும் ஃபில் பண்ணிட்டா ரெண்டு ஒன்னு ரெண்டு மூணு ரெண்டு மூணு தானே.
ஒண்ணு ஒண்ணு மட்டும் ஃபுல்லப் பண்ணி மாத்திட்டீங்களா?
இப்ப நீங்க ஃபில் பண்ணி குடுத்துட்டு நீங்க நாளைக்கு பார்த்துட்டு இது வந்து ரிஜெக்ட் பண்ண சொல்லிட்டா அது ஆத்தரேஷன் என்ன?
இல்ல இல்ல, அது ரிஜெக்ட் ஆகாது, அதுல ரிஜெக்ட் ஆகாது.
ஒண்ணு நீங்க கொடுத்தா அதை
ஒரே டவுட் தான்.
ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகக்கூடாது.
சேஞ்ச் பண்ணிடுவாங்க.
அது ஆத்திர
இல்லண்ணா,
அப்படி சொன்னா நீங்க
நூத்தி நாற்பது ஓட்டு அந்த தெருவு ஒண்ணு கிடையாது. ஏன்னா மொத்தம் சர்ச் பண்ணிட்டாங்க.
இல்ல ரிஜெக்ட் ஆகாதுண்ணா, ரிஜெக்ட் பண்றதுக்கு இல்லைண்ணா, பண்ண முடியாது.
இப்போ இதுல மலவட்டத்துல ஒண்ணு இருக்கிறாங்க, ஒரு தோட்டப்பாளையத்துல ஒண்ணு இருக்குது, மலவட்டத்துல ஒண்ணு இருக்குது.
இல்ல
மூணு ஃபார்ம் வாங்கி கொடுத்துட்றாங்க. இப்போ டபுள் என்ட்ரி மூணு பேர் ஒரே ஆள் நாலு ஃபார்ம் நாலு ஃபார்ம் கொடுத்துறாங்க.
எங்க போடலாம்?
எப்படி நாலு ஃபார்ம் கொடுத்துறாங்க.
ஒரு இடத்துல தான் இருக்கும், மூணு இடத்துல டெலிட் ஆயிடும்.
என்ன
என்ன ஆகும்னா ஆதார் நம்பர் தானே இருக்கும்.
ஒரு ஓட்டு தான் நிற்கும், மூணு இடம் டெலிட் ஆயிடும்.
ஆதார் நம்பர் இல்லம்மா.
ஆதார் நம்பர் செல் நம்பர்
அம்மா
இல்ல கொடுத்துருப்பாங்க கொடுத்துருப்பாங்க
செல் நம்பர்
பாருங்கம்மா, நைன்டி டூக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு
ஹோம் டவுன் வந்துடுது.
சார்.
பிறகு வந்தது இருக்குது.
அதுதான் சார், நீங்க போட்டோ வச்சு ஸ்கேன் பண்ணாலே இந்த தொகுதியில வேற எங்கன்னா
இல்ல அப்பனா நான் நீங்க சொல்லி
நான் மண்டே வந்து கலெக்டர் லெட்டர் கொடுக்குறேன்.
இருக்குன்னா காட்டிடும். ஆதார் நம்பரும் வச்சே கிளிக் பண்ணாவா வேற தொகுதியில இருந்தாவும் காட்டும்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு நவீன் நவீன் இருப்பா. மண்டே வந்து நான் கலெக்டர் மேடம் அந்த தெரு இது எல்லாரும் கூட்டு போயிட்டு ஒரு மனு கொடுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இதுக்கு முன்ன நடந்த எலெக்ஷன் டோட்டலா இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ஃபார்மே இல்ல.
எங்களுக்கு தான் சேர்த்து தான் போட்டேன். ஒரே ஆள் நாலு ஓட்டு போட்டேன்.
சப்மிட் பண்ணும்போது நாலு ஃபார்ம் கொடுத்தாலும் ஆதார் ஒண்ணுதான்.
நாலு ஃபார்ம் கொடுத்தாலும் டபுள் என்ட்ரின்னு சொல்லி
இவரு
அப்செட் ஒன்று தான் சார், அப்செட் ஒன்று
ஒண்ணு மட்டும் வரும்.
அப்ளிகேஷன் ஃபார்ம் மேடம், இவருக்கு ஒரு ஒரு பூத்ல வரும்போது இவருக்கு ரெண்டு ஃபார்ம் கொடுக்குறாங்க. இன்னொரு பூத்ல போய் ஒரு ஃபார்ம் தான், இன்னொரு ஃபார்ம் கொடுக்க மாட்டேன்றாங்க. கலெக்டர் மேடம் அப்படி தான் சொல்லியிருக்காங்களா மேடம்? அசிஸ்டன்ட் கமிஷனர் மேடம்
இல்லை இல்லை இல்லை, யாரும் அப்படி சொல்ல.
இல்ல சார், ரெண்டு ஃபார்ம் தான் கொடுக்க சொல்லியிருக்கோம்
எப்படி ஒரு ஃபார்ம் எப்படி கொடுக்குறாங்க?
ஒரு தப்பா என்ன பண்றீங்க?
அது இல்லை இப்போ தப்பா இல்ல மேடம், நான் இப்போ
அம்மா, இவங்க காலையில இருந்தே ஒரு நாலஞ்சு பேர் தப்பா எழுதி மாட்டாங்க. இன்னொரு ஃபார்ம் இருக்குது, இது இது வந்து யோசனை வச்சுக்கிட்டு கொடுக்குறாங்க.
அது வந்து அது அவர் ஆள போடணும்.
தப்பு கிடையாது.
சார். சார், சொல்லியிருக்கோம்.
சார், இனிமேட்டுக்கு மாற்றிக்கலாம் சார்.
ஏதாவது ஒண்ணு தப்பா இருந்தாலும் எங்களுக்கு கையில
அது அது நான் என்ன சொல்றேன் மேடம்,
அதே தான் செய்யறாங்க. அவங்க ஒண்ணும் தப்பா பண்ணல,
இல்ல வேணாம்
நான் வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி கொடுத்துடணும்.
பிஎல்ஓ தப்பே பண்ணல.
ஒரு இடத்துல ஒரு பூத்துல வந்து ஒரு ஃபார்ம் ரெண்டு ஃபார்ம், இவருக்கு வந்து ஒரு
சார். முதல் வந்து ஒண்ணு கொடுக்க சொன்னாங்க சார். சார் முதல் ஒண்ணு கொடுக்க சொல்லி அவங்களே இது பண்ணாங்க.
ஏன் தேடலானே
அதுக்கப்புறம்
இல்லம்மா, நான்
இல்ல மேடம், ஏன் நம்ம கலெக்டர் நம்ம கலெக்டர் ஆபீஸ்ல ஏன் நெருங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்றாங்க?
கொடுக்க சொல்லி முதல் நாள் கொடுத்தது எல்லாமே
அந்த மாதிரி ஒரே மாதிரி கொடுக்கணும்ல.
தாசில்தார் எங்ககிட்ட ஒரு மாதிரியா பேசுறாரு, என்கிட்ட ஒரு மாதிரியா பேசுறாரு. இப்ப யார் இதெல்லாம் நம்புறது? இப்ப நம்ம ரெண்டு பேருக்கு மனஸ்தாபம்.
நான் ஒரே மாதிரி கொடுக்கணும்ல. இப்ப நான் என்ன சொல்றேன் மேடம், ஒரு ஃபார்ம் கொடுக்கணும்னா ரெண்டு ஃபார்ம் கொடுக்கணும்னா ரெண்டு ஃபார்ம் கொடுக்க போறாங்க. இப்ப ஒரு ஃபார்ம் இவர்கிட்ட கொடுத்துறாரு, இவருக்கு ரெண்டு ஃபார்ம் கொடுக்குறாரு. இவரு என்ன நினைப்பாரு, இவர் ஏமாத்துறாரு, இவரு இவரு வச்சு ஏமாத்துறாங்க.
எங்க ஏரியால வந்து அந்த மாதிரி செய்யல.
இவருக்கு ஒரு
ஏன்னா பாமர மக்கள் தப்பா இன்னைக்கு காலையில இருந்து ஏழு எட்டு ஃபார்ம் தப்பா ஆயிடுச்சு எழுதி எடுத்து வந்ததுல.
இல்ல, இப்ப நான் இங்க கொடுத்தாங்க இல்ல, நம்ம இந்த பக்கத்து வார்டுல பாத்தீங்கன்னாக்கா அவங்க
அப்ப என்ன பண்றாங்க, அந்த ஃபார்ம் வச்சுட்டு இன்னைக்கு நீங்க ஓச்சராஜ் வச்சு இது எழுதிக்கிறாங்க.
ரெண்டு ஃபார்ம் கொடுக்குறாங்க.
பிஎல்ஓ சூப்பரா பண்றாங்க, அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது.
ரெண்டு ஃபார்ம் தான் ஆக்சுவலா வந்து ரெண்டு ஃபார்ம் தான் கொடுக்கணும்.
நம்ம கொடுக்குறோம்.
ரெண்டு ஃபார்ம் தான் கொடுக்கணும்.
அடுத்து ரெண்டு இப்ப ரெண்டாவது
அது தப்பா ஃபார்ம் அவங்க கையில கொடுத்துறாங்க. பிஎல்ஓ தப்பே
நாம என்ன சொல்ல போது, நீங்க பேப்பர் பிரிண்டர்ல எழுதிக்கிறவங்க எல்லாருமே ஃபார்ம் வந்து ஒரிஜினல் எழுதும் போது நான் கூட எழுதணும், நானும் நம்மளா கூட எல்லாரும் எழுதணும்.
போதப்பா, நீங்க தானே, நாங்களா நிக்கிறோம், ஏன் கேக்குறீங்க? நான் என்ன என்னையும் போக சொல்லி நிக்கிறீங்க?
நம்ம தான் வெளியில போகணும்.
நான் அம்பு மட்டும் தள்ளி போறேன்.
மேடம் திட்டுவாங்க என்ன, நீங்க வந்தீங்கன்னாக்கா நான் வருவேன்.
வாங்க, டீ சாப்பிட்டு போயிங்க.